மேலக்காவேரியிலிருந்து ஜாவித் என்ற சகோதரர் கேட்கிறாங்க, ஒருவர் தனியாக தொழுகிறார், அவர் பின்னாடி சேர்ந்து ஜமாத்து தொழுகை அமைப்பதற்காக ஒருத்தர் முதுகை தொட்டு சேரலாமா? இப்படி முதுகை தொட்டு அவருக்கு உணர்த்தி சேர்வதற்கு ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாகவே ஒருத்தர் தனியாக தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது அவரோட சேர்ந்து ஜமாத்தோடு தொழ ஒருவர் விரும்புகிறாரேயானால் அவரோட போய் சேர்ந்து நிற்கலாம். அவரை உணர்த்துறதுக்காக வேண்டி முதுக தொடுறதோ, அவர் தோல் புஜத்துல கை வைக்கிறதோ, அல்லது அவர் கிட்டத்துல ஒட்டி நிற்கிறது மூலமாக உணர்த்துவதோ செய்யறது தப்பு கிடையாது. அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சஹீஹுல் புகாரில வரக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய இல்லத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்குறாங்க. இப்னு அப்பாஸ் அவர்களுடைய சிறிய தாயார் தான் மைமுனா அவர்கள். அப்படி தங்கும் பொழுது அன்று இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து தொழுகிறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நபிகளாருக்கு இடது பக்கமா போய் நிக்கிறாங்க. ஃபகும்து அன் யசாரிஹி, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடது பக்கமாக போய் நின்றேன். ஃபஜஅல அன் யமீனிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை வலது பக்கமாக வந்து நிப்பாட்டினாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கலாம். இதுல என்ன தெரிகிறது என்றால், இவர் ஜமாத்தோடு இணையணும்னு போறார், இமாமை நம்ம ஜமாத்தாக்கலாம் அப்படின்னு கூட்டு தொழுகையாக இணையத்தான் இப்னு அப்பாஸ் நினைக்கிறாரு. இணைஞ்சிட்டாரு. ரசூல்லா அவரை தொழுகையில இணைத்துக் கொண்டார்கள். என்னன்னா அவர் இடது பக்கம் நின்றார், அதனால் அவரை வலது பக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டினாங்க. அப்போ ஒருவர் ஜமாத்தோட இணைகிறாருன்னு சொன்னா ஒருவரோட வலது பக்கம் தான் முதல்ல நிக்கணும் என்று உணர்த்தும் வகையில நபிகளார் இவர் என்ன செய்யறாரு, இடது பக்கத்துல இருந்து வலது பக்கம் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. இப்போ ஒருவேளை 2 பேர் 3 பேருங்கிற மாதிரி வந்துட்டாங்கன்னு வைங்க, அப்ப எப்படி நிப்பாட்டுறது? இமாம் இருக்காங்க, அவங்க வலது பக்கம் ஒருத்தர் நிக்கிறாரு, இன்னொருத்தர் போய் இடது பக்கம் நிக்கலாமா அப்படின்னு கேட்டா நிக்க கூடாது. அவர் என்ன செய்யணும், அவர் இந்த வலது பக்கம் நிக்கிறவரை கொஞ்சம் இழுத்து இமாமுக்கு பின்னாடி நின்னுக்கணும். இமாம் அங்கேயே தான் நிப்பார், இமாமுக்கு பின்னாடி நின்னுக்கணும். ஒருவேளை பள்ளிவாசல கடைசி சப்புல நிக்கிறாங்கன்னு வைங்க, இடம் இல்ல, இமாமு அதுக்கு வலது பக்கம் ஒருத்தர் நிக்கிறாரு, கடைசி சப்புல நிக்கிறாங்கன்னு வைங்க, இழுத்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அப்ப வேணா இமாம் முன்னாடி போய்க்குவார். அது அல்லாத பொதுவான நேரத்துல இமாமுக்கு வலது பக்கம் இருப்பவரை சற்று உணர்த்தி முதுக தொட்டோம்னா அவர் பின்னாடி வந்துருவாரு, அவருக்கு பக்கத்துல போய் நிக்கணும். நம்ம வழக்கத்துல என்ன பண்றாங்கன்னா, சில பேரு இமாம் முதுகுல கை வச்சு இமாமை தள்ளுறது, அதுக்கு பிறகு வலது பக்கம் நின்னவரோட சேர்ந்து நின்று தொழுகிறாங்க. அதை விட எதை செய்யணும், இமாமுக்கு பின்னால் நிற்கக்கூடிய வகையில் தான் நாம் நின்று கொள்ள வேண்டும். சில நேரத்துல இது மௌமூனாக இடது பக்கத்துல யாராவது நின்றுட்டாங்கன்னா கூட இமாமே என்ன செய்யலாம், அவங்க ரெண்டு பேரையும் பின்னாடி தள்ளி நிப்பாட்டலாம். இதை நம்ம ஹதீசுகள்ல பார்க்கலாம். ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, ஒரு நாள் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணித்தேன். அப்படி ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு நிக்கிறாங்க. நானும் ரசூலுல்லாஹோட போய் நிக்கிறேன். ஃபகும்து அன் யசாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடது பக்கம் போய் நின்னேன். ஃபஅகத பியதி, நபிகளார் என் கையை பிடித்து ஃப அதாரணி ஹத்தா அகாமணி அன் யமீனிஹி, என்னை வலது பக்கம் நிப்பாட்டுறதுக்கு என்ன செஞ்சாங்க, இப்படி இழுத்து வலது பக்கம் நிப்பாட்டினாங்க. இப்படின்ற செய்தியை பார்க்கிறோம். இதில் நமக்கு பல சட்டங்கள் எடுக்கலாம். ஒன்று, முதல்ல போய் சேர்றவர் வலது பக்கம் தான் நிக்கணும்னு தெரியுது. ரெண்டாவது, அப்படி இடது பக்கம் நின்னவரை இமாமே என்ன செய்யறாரு, தனது செய்கையால் தனது கையால் அவரை பிடிச்சி இடது பக்கம் இருந்து வலது பக்கம் நிப்பாட்டுறாரு அப்படின்னு நமக்கு தெரிகிறது. அதற்கு பிறகு வந்து சும்மா ஜா ஜப்பார் பின் சஹர், ஜப்பார் பின் சஹர் என்கிற சஹாபி வராங்க. ஃபத்தவல்ல, அவர் வந்து ஒழு செஞ்சுட்டு சும்ம ஜாஅ ஃபகாம அன் யசாரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளாருடைய இடது பக்கமா வந்து நின்றார்கள். உடனே ரசூலா என்ன பண்றாங்க, இப்ப வலது பக்கம் ஜாபிர் நிக்கிறாரு, அவர் ஏற்கனவே இடது பக்கம் நின்னவர், ரசூலா இழுத்து வலது பக்கம் நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து ஜப்பார் பின் சஹர் வந்து இடது பக்கம் நிக்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதைனா ஜமியன் எங்க ரெண்டு பேருடைய கையை பிடிச்சு ஃபதஃபானா, எங்களை அப்படியே பின்னாடி தள்ளினாங்க. ஹத்தா அகாமனா ஹல்ஃபஹு, நபிகளாருக்கு பின்னாடி நிக்கிற வகையில பின்னுக்கு தள்ளிட்டு அப்புறம் தக்பீர் கட்டிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வலது பக்கம் ஒரு ஆள் இடது பக்கம் அப்படியே பேக்ல அப்படியே தள்ளுறாங்க. ரெண்டு பேரையும் ரெண்டு பேர் கையை பிடிச்சி அப்படியே தள்ளிட்டு அப்புறம் ரசூலுல்லாஹ் தொழுகை தொடர்றாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்தாங்கன்னா இமாம் முன்னாடி நாம பின்னுக்கு வந்துடணும் அப்படின்னு தெரியுது. அதே நேரத்துல தொழுகையில அவர் உணர்த்துவதற்காக தனது செய்கையால் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் மாத்துறது, ஒண்ணுக்கு மேற்பட்டவங்க வந்து அவங்களை பின்னாடி தள்ளுறது, இந்த வேலைகளை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலேயே செய்யறாங்கன்னா, இதன் அடிப்படையில நாம ஒரு ஜமாத்தாக ஒருவரோடு சேர்ந்து தொழ விரும்பினால் அவர் கிட்ட போய் நின்று வலது பக்கம் நிக்கணும். நின்று அவர் முதுகு தொடுறதோ தோலை தொடுறதோ அல்லது சும்மா நிக்கிறதோ, நான் நிக்கிறேன் நீங்க இமாமும் நான் இப்ப மௌமும்னு உணர்த்துறதுக்காக நிக்கிறது தப்பு கிடையாது. அதே மாதிரி ரெண்டாவது ஒருத்தர் வந்தார்னு வைங்க, அவர் யாருக்கு உணர்த்தணும், மௌமுமுக்கு உணர்த்தணும். இப்ப நான் வந்திருக்கேன், நீ வலது பக்கம் நிக்கிற, நான் ஒரு ஆள் வரும்போது நம்ம பின்னாடி தான் நிக்கணுங்கிறத செய்திகளை உணர்த்தணும் இல்லையா? அவர் அவருடைய தோலை தொட்டவன் அவர் என்ன செய்யணும், பேக்ல வரணும். இவர் போய் இமாம் தோலை தொட்டு இமாம முன்னுக்கு தள்ளுற வேலை செய்யக்கூடாது. வலது பக்கம் இருக்கிற மௌமுடைய தோலை தொட்டு அவரோட பேக்ல வந்து தொழுதுக்கலாம் என்கிற ஹதீஸுகளை வந்து நாம பார்க்கலாம். இதை சஹீஹ் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு.